நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஒரு மனிதன் எப்படி சிந்திக்கணும்னா, தேவையை அடைந்து விடுவது எப்படி, ரகசியமாக கூட தேவையை நான் அடையணும், என் தேவை என்னன்னு எனக்கு தெரியணும், அதை அடையணும், அதுக்காக நான் சிந்திக்கணும், அவ்வளோதான். அப்போ சிந்திக்கிறது முக்கியம் இல்லை, தேவை தான் முக்கியம். ஒரு மனிதன் சரியாக சிந்திக்கணும்னா அவனுக்கு என்ன இருக்கணும்? முதல்ல தேவை தெரியணும். அப்போ தேவை தெரிஞ்சிச்சானா, தேவை எதுன்னு அவனுக்கு புரிஞ்சிச்சானா அதை அடையிறதுக்கு சிந்திக்கணும், அவ்வளோதான். தேவை தெரியணும், தேவை அடையிறதுக்கு சிந்திக்கணும். அவமானம் மானம்லாம் பார்க்கக்கூடாது. எப்படி எந்த மாதிரி சூழ்நிலையில் நம்மளை வெளிப்படுத்தலாம், எந்த மாதிரி நம்ம கேட்கலாம், எந்த மாதிரி பேசலான்னு புரிஞ்சிச்சானா, அப்பா கிட்ட போய் ஒரு மகள் அவளுக்கு தேவையானதை கேட்கணுன்னா அவர் எந்த நேரத்தில் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் happy யாக இருக்கிறாரோ அந்த நேரத்தில் போய் என்ன பண்ண, சார் எனக்கு இது வேணும் அது வேணும், என்ன பண்ணலாம் கேட்டு வாங்கிக்கணும். அவர் வெறுப்பாகிறாரு, ஒரு டென்ஷனாகிறாரு, அன்னைத்தி போய் எதனா ஒன்று சொன்னால் என்ன பண்ணுவார் ஒரு மேலாம். அப்போ அப்பா கிட்ட என்ன தேவைன்னு புரிஞ்சிச்சேன்னா நான் சிந்திக்கிறது எப்படி சிந்திக்கினா, செயல்படுறோம், செயல்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி சிந்திச்சு செயல்பட்டு சாதிச்சுக்கணும், அவ்வளோதானே. அப்போ மகளுக்கோ மனைவிக்கோ நீ என்ன ரோல்னா எடுத்துக்கோ, அவங்கக்கிட்ட எனக்கு என்ன தேவை இருக்குது, கணவன்கிட்ட எனக்கு என்ன தேவை இருக்குது, அண்ணன்கிட்ட எனக்கு என்ன தேவை இருக்குது, அப்பா கிட்ட எனக்கு என்ன தேவை இருக்குது, புரியுதா? ஆணுக்கும் அதே மாதிரி தான், மனைவிக்கிட்ட என்ன தேவை இருக்குது. அப்போ ஒருத்தர்கிட்ட எனக்கு என்ன தேவை இருக்குது, யாரோ ஒருத்தர்கிட்ட எனக்கு என்ன தேவை இருக்குது, அந்த தேவையை நான் எப்படி நிறைவேற்றிக்கிறது? இப்போ சிந்திக்கணும். ஒரு தனி மனிதன் எப்படி சிந்திக்கணும்? தேவைன்னு பொருட்டு சிந்திக்கணும். சரி தப்பு சிந்திக்கிறதுல கிடையாது, நடைமுறைப்படுத்துறதுக்கு சிந்திச்சுக்கோங்க. தேவைன்னு பொருட்டு சிந்திங்க, அதை நடைமுறைப்படுத்துறது எப்படின்றது சிந்திச்சுக்கோங்க, அதை நடைமுறைப்படுத்துங்க, அவ்வளோதான். அப்போ சரியாக சிந்தித்தல்ன்றது சாத்தியம் இல்லை. ஏன்னா உன் தேவை தப்புன்னே சொல்கிறதுக்கு ஆள்கிறான்.